ஸ்ரீலங்கா போலீஸ் தனியே சிங்களத்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறது. தமிழ் மொழியில் தொலைபேசி அழைப்புகளை கூட அவர்கள் பெற்றுக் கொள்கின்றார்கள் இல்லை. அதுபோல தடக்கொலை என்று சொல்லப்படுகின்ற அபராதம் எழுதப்படும் போது தமிழ் பிரதேசங்களிலும் சிங்கள மொழியிலே தான் எழுதப்படுகின்றன. குறைந்தபட்சம் ஆங்கிலம் கூட பயன்படுத்தப்படுவதில்லை. அவர்களது உத்தியோகபூர்வமான ஃபேஸ்புக் தளத்திலும் தனியே சிங்கள மயம் தான் தெரிகிறது. இல்லாவிட்டால் ஓரிரண்டு பதிவுகள் ஆங்கிலத்திலே வருகின்றன. தமிழ் மருந்துக்கு கூட இல்லை என்று சொல்லப்பட்ட வேளையில் இப்பொழுது ஸ்ரீலங்கா போலீசிடமிருந்து ஒரு தகவல் வந்திருக்கிறது. தமிழ் மொழியில் முறைப்பாடுகளை வழங்குவதற்கு ஒரு தனியான இலக்கத்தை வழங்கியிருக்கிறார்கள். 107 107 என்ற அவசர போலீஸ் தொலைபேசி இலக்கத்துக்கு தமிழ் மொழியில் தொடர்பு கொள்ள முடியும் என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த போலீஸ் அவசர தொலைபேசி இலக்கம் 24 மணித்தியாலங்களும் இயங்கும் என்பதும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற முக்கியமான விடயமாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ் மக்கள் தங்கள் தாய்மொழியில் இலகுவாக தங்களது முறைப்பாடுகளை பதிவு செய்து கொள்ளலாம் என்று போலீசார் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு அடுத்த கட்ட முன்னேற்றம் என்று சொல்லி நாங்கள் கருதப்படக்கூடிய ஒன்று. இது தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்க வேண்டும். சில அவசர தொலைபேசி இலக்கங்கள் இல்லாவிட்டால் சில முக்கியமான தொலைபேசி இலக்கங்களை நாங்கள் அழைக்கும் போது அது தமிழ் மொழியும் மட்டுமல்ல, வேறு எந்த மொழியில் அழைத்தாலும் நிச்சயமாக அவர்களது பதில் வராது. தொலைபேசியை ஆன்சர் பண்ணுவதற்கு ஒருவர் இருக்க மாட்டார்கள். அப்படியான நிலை ஒன்று இந்த ஸ்ரீலங்கா போலீசின் 107க்கு வந்துவிடக் கூடாது என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். இது பற்றிய பதிவு தமிழிலேயே ஸ்ரீலங்கா போலீசின் ஃபேஸ்புக் தளத்திலே காணொலியாக பதியப்பட்டிருக்கின்றது என்பதை பார்க்கிறோம். நல்லது, நல்ல முன்னேற்றம். இதற்கு பாராட்டுகளை நிச்சயமாக சொல்லிக் கொள்ளலாம்.